வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு. வேதன அதிகரிப்புக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்க வேண்டும், பிரதியமைச்சர் தெரிவிப்பு. அதிபர் ஆசிரியர் மீதான வாள்வெட்டு சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம். யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே பிரசவத்தில் பிறந்த 5 குழந்தைகள். உணவகத்துக்கு முன்ன துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய நபர்கள் அதிகாலையில் பதற்றம். ரயில் சாரதிகள் பற்றாக்குறை, 15 ரயில் சேவைகள் ரத்து. சுதந்திர சதுக்கத்தை சுற்றி விசேட போக்குவரத்து திட்டம். ராணுவ சிப்பாய்கள் நலன்புரி பிரிவு இன்று முதல் ஆரம்பம். அதாவுல்லா முஸ்லிம் காங்கிரசின் முதலமைச்சர் வேட்பாளரா வெளியான தகவல். மரணித்த தாயின் ஆசையை நிறைவேற்ற வெளிநாடு சென்ற சகோதரன் வீட்டாருக்கு வந்த திடுக்கிடும் செய்தி.
மனதகமுள்ள அரிசி மொத்த விற்பனை நிலையத்தில் சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அந்த சங்கத்தின் தலைவர் PK Ranjith தெரிவித்துள்ளார்.
சில வர்த்தகர்கள் அரிசியை பதுக்கி வைத்துள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை உப்பு தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உப்பு விரைவில் நாட்டை வந்தடையும் என தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் சந்தையில் உப்பு தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு விடயத்தில் அரசாங்கத்தின் கோரிக்கைகளுக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார்.
கொட்டகலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இந்த விடயம் தொடர்பில் அறிவிக்கப்படும் எனவும் பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அம்பாறை ஆலையம்படி வெம்பு பிரதேசத்தில் அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடைபெற்ற சம்பவத்தை கண்டித்து இன்று திருக்கோவில் பகுதியில் அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருக்கோவில் கல்வி வலயத்திற்குட்பட்ட ஆலையடி வேம்பு திருநாவுக்கரசு வித்தியாலயத்தின் அதிபர் மற்றும் ஆசிரியர் இருவர் காபோது சாதாரணதர மாணவர்களுக்கு செயலமர்வு ஒன்றை அறிவிக்க கடந்த வெள்ளிக்கிழமை தம்பட்டியைச் சேர்ந்த மாணவியொருவரின் வீட்டுக்கு சென்றிருந்தனர். அப்போது மதுபோதையில் இருந்த நபர் ஒருவர் அவர்களை வாளால் தாக்கியதோடு அவர்கள் பயன்படுத்திய 2 மோட்டார் சைக்கிள்களையும் சேதப்படுத்தியுள்ளார். இந்த தாக்குதலில் காயமடைந்த இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த வாள்வெட்டு சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருக்கோவில் கல்வி வலயத்திற்குட்பட்ட ஆசிரியர்கள் இன்று காலை 9 மணிக்கு தம்பிலுவில் மகா வித்தியாலயத்திற்கு முன்னால் ஒன்று கூடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
சம்பூர் மகா வித்தியாலயத்தில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு கோரி பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் இன்று காலை பாடசாலைக்கு முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சம்பூர் மகா வித்தியாலயத்தில் 526 பாடசாலை மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். அத்தோடு அபிவிருத்தி உத்தியோகத்தர் 4, ஆசிரியர்கள் 20 என தற்போது கடமையாற்றுகின்றனர். எனினும் கணிதம், ஆங்கிலம், விஞ்ஞானம் உள்ளிட்ட 6 முக்கிய பாடங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் இதனை நிவர்த்தி செய்து தருமாறு கோரியே இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்ட இடத்திற்கு மூதூர் வலய கல்வி அலுவலகத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் தேவதாஸ் ஜெயந்தன் வருகை தந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு கலந்துரையாடினார். அத்தோடு ஆசிரியர் பற்றாக்குறைக்கு முடியுமான ஏற்பாடுகளை செய்து தருவதாக தெரிவித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் குறித்த இடத்திலிருந்து வெளியேறிச் சென்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண வைத்தியசாலையில் ஒரே தடவையில் 5 குழந்தைகள் பிரசவித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் பதிவாகியுள்ளது.
யாழ் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த தம்பதியினரை 5 குழந்தைகளை முறையே ஆண் பெண் ஆண் பெண் ஆண் என பெற்றெடுத்தனர். தாயும் 5 குழந்தைகளும் ஆரோக்கியமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. குழந்தைகள் தற்போது விசேட பராமரிப்பு பகுதியில் வைத்து பராமரிக்கப்படுவதாகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
கொழும்பு காலி பிரதான வீதியில் ரன்தொம்பே பிரதேசத்தில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு முன்பாக துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர்.
இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று திங்கட்கிழமை அதிகாலை 1:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. ரன்தொம்பை பிரதேசத்தில் உள்ள உணவகத்துக்கு முன்பாக சென்ற இனந்தெரியாத நபர்கள் சிலர் வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதன்போது துப்பாக்கிதாரிகள் உணவக உரிமையாளரை தீவிரமாக கண்காணித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அம்பலாங்கொடை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரயில் சாரதிகள் பற்றாக்குறை காரணமாக இன்று காலை சுமார் 15 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாக ரயில்வே திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.
ரயில் சாரதிகள் மருத்துவ விடுப்பு எடுத்ததால் இந்த நிலைமை ஏற்பட்டதாகவும் பிற்பகலுக்குள்ள நிலைமை கட்டுக்குள் கொண்டுவரப்படும் எனவும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார்.
மறைந்த பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் இறுதி சடங்கு ஏற்பாடுகள் காரணமாக கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதியில் இன்று சிறப்பு பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது.
இன்று காலை முதல் மாலை 7 மணி வரை பாதுகாப்பு நடவடிக்கைகள் அமுலில் இருக்கும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை சுற்றியுள்ள பகுதியில் ஒரு சிறப்பு போக்குவரத்து திட்டமும் செயற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே மாற்று வீதியை பயன்படுத்துமாறு வாகன சாரதிகளை போலீசார் கோரியுள்ளனர். மறைந்த நடிகை மாலினி பொன்சேகாவின் இறுதிச் சடங்கு இன்று பூரண அரச அனுசரணையுடன் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இலங்கை சினிமாவின் ராணியாக கருதப்படும் மாலினி பொன்சேகாவின் பூத உடலுக்கு பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரும் அஞ்சலி செலுத்தினர்.
நுவரெலியா பிரதேசத்தில் இந்த நாட்களில் மழையுடன் கடும் பனிமூட்டம் நிலவுவதால் சாரதிகள் அவதானத்துடன் செயற்படுமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நுவரெலியா நகர எல்லை ஹவா எலியா பொரளந்த உடபுசலாவு பிரதான வீதி, நானுஓயா தலவாக்கலை ஹட்டன் பிரதான வீதி, நானுஓயா ரதல்ல குறுகிய வீதி, நுவரெலியா மீபிலிமான பட்டிப்போல அணுகு வீதிகள் போன்ற பகுதிகளில் இந்த அடர்ந்த பனிமூட்டம் மற்றும் வீதியில் போனிகள் குதிக்கும் அபாயம் உள்ளதனால் மிக குறைந்த வேகத்தில் வாகனங்களை செலுத்துமாறும் அறிவித்துள்ளனர். தமக்கு முன்னால் வரும் வாகனங்களை பார்க்க முடியாத நிலையில் வாகன சாரதிகள் ஒவ்வொரு வாகனத்தின் மின் விளக்குகளையும் ஒளிர விடுமாறு வாகன சாரதிகளிடம் நுவரெலியா போக்குவரத்து போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாட்டின் அனைத்து ராணுவ முகாம்களிலும் இன்று முதல் ராணுவ சிப்பாய்கள் நலன்புரி பிரிவொன்று நிறுவப்படும் என ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது.
ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் அறிவுறுத்தலுக்கமைய இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த சிப்பாய்கள் நலன்புரி பிரிவு அனைத்து ராணுவ முகாம்களிலும் உள்ள கட்டளை அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் செயற்படும். இதன் மூலம் ஓய்வு பெற்ற அங்கவீனமுற்ற மற்றும் உயிரிழந்த ராணுவ சிப்பாய்களின் குடும்பங்களுக்கான நலன்புரி நடவடிக்கைகள் எளிதாக்கப்படும் எனவும் ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது.
மாகாண சபை தேர்தலில் கிழக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய காங்கிரஸ் தலைவரான ALM அதாவுல்லாவை களமிறக்குவதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானித்து இருப்பதாக வெளிவந்திருக்கும் செய்திகளில் எவ்வித உண்மையும் இல்லை என்று அக்கட்சியின் செயலாளர் நாயகம் நிஷாம் காரியப்பர் தெரிவித்தார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், திகாமடுல்ல மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ALM Athaullah மற்றும் SMM Musharraf ஆகியோருடன் எமது கட்சி பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மையே. இந்த பேச்சுவார்த்தையில் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பிலும் மற்றும் சில பொதுவான விடயங்களுமே பேசப்பட்டன. ஆனால் கிழக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய காங்கிரஸ் தலைவர் அதாவுல்லாவை களமிறக்குவது குறித்தோ அதற்கு எமது கட்சி இணக்கம் தெரிவிப்பது தொடர்பிலோ இந்த சந்திப்பில் எதுவுமே பேசப்படவில்லை எனவும் முக செயலாளர் நாயகம் நிசாம் காரியப்பர் தெரிவித்தார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த ஆலத்கமகே சிறைச்சாலை அதிகாரிகளால் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்திற்கு இன்று அழைத்து வரப்பட்டுள்ளார்.
கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் தரமற்ற கரிம உரத்தை இறக்குமதி செய்தமை தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் இன்று இடம்பெறவுள்ள நிலையிலேயே அவர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு நீதிமன்றம் பிணை வழங்கி உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
இலங்கைக்கான இஸ்ரேல் தூதுவர் ரூபன் ஜேவியர் அசார் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவை அண்மையில் பாராளுமன்றத்தில் சந்தித்தார்.
இந்த சந்திப்பில் தூதுவர் அசார சபாநாயகரின் நியமனம் தொடர்பில் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் இஸ்ரேலிய சபாநாயகரின் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்டார். சுற்றுலா, விவசாயம், விஞ்ஞானம், டிஜிட்டல் தொழில்நுட்பம், வர்த்தகம், முதலீடு மற்றும் மருத்துவத்துறைகள் உள்ளிட்ட பிரதான துறைகளில் இலங்கை மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதற்கு இலங்கை இஸ்ரேல் பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தை 10வது பாராளுமன்றத்தில் ஸ்தாபிப்பதன் முக்கியத்துவத்தை தூதுவர் வலியுறுத்தினார். இந்த சந்திப்பில் பௌத்தம் தொடர்பில் கருத்து தெரிவித்த சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன அதன் போதனைகள் உலக அமைதி மற்றும் சகவாழ்வை வளர்ப்பதற்கு எந்த காலத்துக்கும் பொருத்தமானது எனவும் தெரிவித்தார்.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் புதிய உபவேந்தராக மருதமுனையை சேர்ந்த பேராசிரியர் கலாநிதி SM Junaideen என்று நியமிக்கப்பட்டுள்ளார்.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பதவி வெற்றிடமாக காணப்படுகிறது. புதிய உபவேந்தரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு கடந்த காலத்தில் நடைபெற்ற நிலையில் இந்த பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்பவியல் பீடத்தின் பீடாதிபதியான கலாநிதி ஜூ எல் அப்துல் மஜீத் பதில் உபவேந்தராக செயற்பட்டு வந்தார். பொறியியல் பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் கலாநிதி SM Junaideen தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக மே மாதம் 26ஆம் தேதி முதல் நியமிக்கப்பட்டுள்ளார் என ஜனாதிபதியால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் எஸ் அகிலா இஸ்ஸடீனின் ஆலோசனைக்கு அமைய நிந்தவூர் பிரதேசத்தில் டெங்கு தடுப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இதற்கமைய நிந்தவூர் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் நிந்தவூர் கல்முனை அல் மஸ்லம் வித்தியாலயத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்த டெங்கு நோய் தடுப்பு செயற்திட்டம் இன்று நிந்தவூர் கல்முனை அல் மஸ்லம் வித்தியாலய சுற்று வட்டாரத்தில் இடம்பெற்றது. இதன்போது டெங்கு நுளம்புகள் அற்ற பாதுகாப்பான பிரதேசமாக பாடசாலை சுற்றுச்சூழலை மாற்றியமைக்கும் நோக்குடன் சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையில் பாடசாலை சூழலில் உள்ள வீடுகளுக்கு சென்று பார்வையிடப்பட்டுள்ளது. அத்துடன் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்கள் கண்டறியப்பட்டு அழித்தொழிக்கப்பட்டதுடன் டெங்கு நுளம்பு குடம்பிகள் பெருகும் வகையில் சுற்றாடலை பாதுகாப்பற்ற முறையில் வைத்திருந்தவர்களுக்கு எச்சரிக்கைகளும் வழங்கப்பட்டன.
மட்டக்களப்பு மாவட்டம் முனைத்தீவு கிராமத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் வேலைவாய்ப்புக்காக பெலராஸ் நாட்டிற்கு சென்ற நிலையில் அவர் அங்கு மரணமடைந்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. பின்னர் அவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை என அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.
நேற்றைய தினம் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவரின் சகோதரன் விநாயகமூர்த்தி சசிகரன் கருத்து தெரிவிக்கையில், எனது தம்பி விநாயகமூர்த்தி பகீரதன் கடந்த 2025-1-7 தேதி பெலாரஸ் எனும் நாட்டுக்கு தொழில் வாய்ப்புக்காக சென்றார். திருகோணமலையைச் சேர்ந்த ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரூடாக சட்ட ரீதியாகத்தான் அவர் பயணமானார். எனது அம்மா மரணித்து ஒரு வருடமான காலத்தின் பின்னர் மிகுந்த மனவேதனைக்கு உட்பட்டு மிகவும் சிரமத்திற்கு மத்தியில் தான் எனது தம்பி பெலாரஸ் நாட்டிற்கு சென்ற அவர் அங்கு என்ன சுமைகள் இருந்தன என்பது தொடர்பாக எங்களுக்கு எந்தவித தகவல்களையும் கூறவில்லை. எப்போதும் போல என்னுடன் சிரித்து பேசிக் கொண்டே இருந்தார். அங்கு சிரமப்படுவதாக கூறவில்லை. இந்த நிலையில் கடந்த 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 6ஆம் தேதி அவர் அங்கு தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தகவல் கிடைத்திருந்தது. இந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் திகைத்து போனோம். அந்த அதிர்ச்சியிலிருந்து எம்மால் இன்றும் மீள முடியாமல் இருக்கிறது. நான் எனது தம்பி வெளிநாடு சென்ற ஆவணங்கள் அனைத்தையும் பிரதி செய்து கொண்டு பிரதேச செயலகத்தின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உத்தியோகத்தரிடம் வழங்கியிருந்தேன். எனது சகோதரன் மரணம் அடைந்திருந்தால் அவருடைய பிரேதத்தை எனக்கு கொண்டு வந்து தருமாறு உரிய நாட்டிடம் தெரிவிக்குமாறு அந்த உத்தியோகத்தரிடம் தெரிவித்திருந்தேன். குறித்த ஆவணங்கள் அனைத்தையும் அவர்கள் வெளிநாட்டு தூதரகத்திற்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். எனது தம்பிக்கு என்ன நடந்தது என்பதை அறிந்து கொள்வதற்காக நான் பல அரசியல்வாதிகளிடமும் தெரிவித்திருந்தேன். இது தொடர்பாக ஒரு சிலர் எனது வீட்டிற்கு வந்து நிலைமையை விசாரித்து தகவல்கள் பெற்று சென்றார்கள். ஆனால் இன்று வரையில் எனது தம்பி தொடர்பாக எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை. தம்பியை பெலாரஸ் நாட்டிற்கு அனுப்பிய முகவருடன் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவருடைய உடல் தகனம் செய்துவிட்டதாக எனக்கு குறுஞ்செய்தி ஒன்றை மாத்திரம் அனுப்பியுள்ளார். மீண்டும் அவருடன் தொடர்பை ஏற்படுத்த முயன்ற போது அவர் எமது அழைப்புக்கு பதிலளிக்கவில்லை. பெலாரஸ் நாட்டுடன் தொடர்புடைய ஏனைய நாடுகளின் தூதரகங்களும் இதனை கருத்தில் கொண்டு எனது சகோதரனுக்கு என்ன நடந்தது என்பதை அறிந்து உரிய விசாரணைகளை மேற்கொண்டு எனது சகோதரன் உயிரோடு இருக்கின்றாரா, உண்மையிலேயே மரணித்து விட்டாரா, அவர் மரணித்தால் அவருடைய பிரேதம் எங்கிருக்கின்றது என்பதை யாராவது எமக்கு தெரிவித்து உதவி செய்யுமாறு நாம் வினயமாக வேண்டுகோள் விடுக்கின்றேன் என தெரிவித்தார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.